airindia விமானத்தில் கடும் ரகளையில் ஈடுபட்டு விமானத்தை விபத்துக்குள்ளாக்குவேன் என மிரட்டிய பெண்ணை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
ஏர் இந்தியாவின் X2749 என்ற பயணிகள் விமானம் பெங்களூரில் இருந்து சூரத் விமான நிலையத்திற்கு நேற்று பிற்பகல் 3 மணியளவில் புறப்பட தயாராக இருந்தது. அப்போது விமானத்தில் பயணம் செய்வதற்காக ஆயுர்வேத பெண் மருத்துவரான வியாஸ் ஹிரல் மோகன்பாய் என்பவர் ஏறியுள்ளார். அவரிடம் 2 கைப்பைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதில் ஒரு பையை அவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்த 20F இருக்கைக்கான இடத்தில் வைத்துள்ளார். மற்றொரு பையை பயணிகளுக்கு தடை செய்யப்பட்ட விமான ஊழியர்கள் அமரும் பகுதியில் வைத்ததாக சொல்லப்படுகிறது. இதனை பார்த்த விமான ஊழியர்கள் அந்த பெண்ணிடம் பையை எடுக்க வேண்டும் என்றும் ஒதுக்கப்பட்ட இடத்தில் அதனை வைக்குமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். அதனை ஏற்க மறுத்த வியாஸ் அவர்களுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் தனது பையை அங்கிருந்து எடுத்தால் விமானத்தை விபத்துக்குள்ளாக்குவேன் எனவும் ஆவேசமாக மிரட்டல் விடுத்திருக்கிறார்.
अरे मी ना काही चोऱ्या माऱ्या केला, काही केला आहे का?
सांगितलं बोला. चोऱ्याचं नाही सांगत, कबूतर हे विमान आहे.
तुम्हाला डसलं का कुठं, चावलं का काही?
डोक्यावर बसला ना.
डोक्यात बसलं तर झालंय आता.
हे काय विमान एवढं सांगा मला, विमानात कधी कबूतर चिमण्या उडवतात का? तुमचं नाशिक बाहेर, तुमचं नाशिक बाहेर. चुप.
அந்த பெண் தொடர்ந்து அட்ராசிட்டியில் ஈடுபட்டதால் மத்திய தொழிலக பாதுகாப்பு படைக்கு விமானி தகவல் கொடுத்துள்ளார். அங்கு விரைந்து வந்த தொழிலக பாதுகாப்பு படையினர் வியாஸ் ஹிரலை விமானத்தில் இருந்து கீழே இறக்கி கைது செய்து நடவடிக்கை மேற்கொண்டனர். அந்த பெண்ணின் ரகளை காரணமாக 2 மணி நேர தாமதத்திற்கு பிறகு சூரத்திற்கு அந்த விமானம் புறப்பட்டு சென்றது. மேலும் கைது செய்யப்பட்ட வியாஸ் ஹிரல் காவல் நிலையத்திலும் அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டி ரகளையில் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து அந்த பெண்ணின் கணவருக்கு தகவல் அளிக்கப்பட்டதை அடுத்து அவர் காவல் நிலையத்திற்கு விரைந்து வந்தார். அந்த பெண் சமீப காலமாக பொது இடங்களில் ரகளையில் ஈடுபடுவதாக அவரது கணவர் வருத்தம் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து அட்ராசிட்டியில் ஈடுபட்ட வியாஸ் ஹிரலிடம் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.